ஏண்டா பிறந்த, ஏண்டா பிறந்த, வேண்டா மகனானி ஏண்டா பிறந்த, ஆண்டவ அடிச்சு போட்ட விதியடா, ஆத்தாளும் புடிச்சு தள்ளிய உசுரடா. ஆண்டவ அடிச்சு போட்ட விதியடா, ஆத்தாளும் புடிச்சு தள்ளிய உசுரடா. ஏண்டா பிறந்த, ஏண்டா பிறந்த. கப்பல் வரும் இடமடா thuraimugam, பாரம் விழும் கிடங்கடா, தொட்டு சென்று போகுமடா பலர் விட்டு செல்லும் சடங்கடா. சொந்தம் ஒன்றும் இல்லையடா அது என்றும் எந்த சொர்க்கமடா. வானம் என்னும் கடலிலே நிலவு கூட படகுதா, வானம் என்னும் கடலிலே நிலவு கூட படகுதா. துடுப்பில்லாத துன்பந்தா துடித்து விழும் துயரந்தா. ஏண்டா பிறந்த, ஏண்டா பிறந்த. எங்க போய் சேருவேன் நிம்மதி, எங்க நான் தேடுவேன், அலைஞ்சது திரிஞ்சது அவனவ விதிப்படி, தொலைஞ்சது மறைஞ்சது ஆண்டவ மதிப்படி. உறவு என்றும் பொய்யிலே நட்பு என்றும் நஞ்சிலே, உறவு என்றும் பொய்யிலே நட்பு என்றும் நஞ்சிலே. அடுக்கடுக்கா துன்பம் வந்தா சாவு கூட இன்பந்தா. ஏண்டா பிறந்த நீ, ஏண்டா பிறந்த.
என்ன தொடாத.
எப்ப இப்படியா பேசுற?
தொடாத. நீ என்ன தொட்ட உடம்பெல்லாம் தேளூற மாதிரி இருக்கு.
எப்ப என்ன வார்த்தையாலே கொல்ற?
வெறும் வார்த்தை தானே சொல்ற. நீ நிஜமாவே என்ன கொல்ல பாத்தியே. கொலையும் செய்வாள் தாய்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சானா வந்திருக்கமா. இந்த வேண்டுதல் எதுக்குன்னா, என்னோட தப்புனால என் பிள்ளையோட உசுறு கிணத்தடி வரைக்கும் போய் திரும்பி வந்துருச்சு. கண் பட்டதோ சொல் பட்டதோ, தாயும் பிள்ளையும் நல்லா இருக்க வீதி வீதியா பால் குடமும் வீடு வீடா பெரம்படியும் வேண்டி ஏறுகளையே வந்திருக்கேன் தாயே, ஏறுகளையே வந்திருக்கேன் அம்மா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
சானா என்ன?
ஜானி பெரம்பு பெரம்பால் அடிக்கிறதுங்கிறது ஒரு சாஸ்திரத்துக்கு தான். இந்த மனசுல கோபம் வஞ்சம் இதெல்லாம் இருந்தா அதைத்தான் அடிச்சு துரத்தணுமே தவிர விரதம் இருக்கிற ஆளை இல்ல. இதெல்லாம் ஒரு சாஸ்திரத்துக்கு தான்.
சோ பூவை கொடுத்தா பூவை போடுவேன், பெரம்ப கொடுத்தா பிச்சு போடுவேன். சாஸ்திரம் அந்த சாமிக்கும் கிடையாது, இந்த ஜானிக்கும் கிடையாது. முத அடி முதுகுல கொடுக்கட்டா, மார்பிள கொடுக்கட்டா?
ஜானி சும்மா தானே ஜானி. சொன்னா கேளு. நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க ஜானி. அந்த பக்கம் வா. உன்னை நான் அப்புறம் ஒண்ணு இல்ல ஜானி வேணாம்.
தத்தரிகிடுதோம் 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 தத் தக்கிட்ட தக்கிட்ட தத்தரிகிடுதோம் தத்தரிகிடுதோம் தத் தத்.
அம்மா, உங்களுக்கு போன் வந்திருக்கு.
ருக்கு, ஒரு குட் நியூஸ்.
என்னப்பா?
உனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுத்து.
அப்பா என்ன சொல்றீங்க?
பையனுக்கு அமெரிக்காவில ஐபிஎம் கம்ப்யூட்டர் கம்பெனில பெரிய வேலை. உடனடியா போறதுனால இன்னைக்கே நிச்சயதார்த்தம். கல்யாணத்தை உடனே நடத்தினா தான் மேரேஜ் சர்டிபிகேட் வச்சுட்டு உனக்கு விசா வாங்க முடியுமா? பகவான் கிருபை. இங்க எல்லாரும் காத்துன்னு இருக்கா. உடனே வரையாமா?
என்னங்க, அன்னைக்கு நீங்க உதவுனீங்களே, அதான் அந்த பணத்தை திருப்பி கொடுக்கலான்னு வந்திருக்கேன்.
நீங்க
அதுக்கு என்ன அவசரம்?
இதுவே லேட்டு. ஆமா, நீங்க எங்க அவசரமா?
அது ஒண்ணும் இல்ல, என் தோப்பனார் இன்னைக்கு அவசரமா கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டார். ஒரு க்ஷணம் கூட தாமதிக்காம வான்ட்டார். அதான்.
எப்போ கல்யாணம்?
ஏற்கனவே அவ முடிச்சு போட்டுட்டா, நான் மாட்டிக்கணும், அவ்வளவுதான். என்ன?
ஒண்ணு இல்ல. டேய் ஜானா, கோடன் போய் எல்லாம் ரெடியான்னு பாரு.
என்ன கூடம், என்ன ரெடி?
மறந்துட்டியா? புது வியாபாரம், மீன் ஸ்டோர் பண்ற குடம்.
ஆ
நம்ம இடம், புரியுதா?
சரி, குடோனு மீன் நான் போய் ரெடி பண்றேன்.
திரு திருன்னு முடிக்காதப்பா.
என்னது?
உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லது நடக்கிற மாதிரியே எனக்கு ஒரு விஷயங்க. புதுசா தொழில் தொடங்க போறேங்க. ஃபிஷிங் ஹார்பர்ல ஒரு சின்ன கோடவுன் எடுத்திருக்கேங்க. இப்போ அதை ஸ்டோரேஜ் ஆக்க போறேன்.
நல்லது, நான் வரட்டுமா?
நீங்க வந்து உங்க கையால விளக்கேத்தி வைக்கணும்.
ஐயோ, நேக்கு நேரமாச்சு.
அஞ்சு நிமிஷம் வந்தா போதுங்க.
இங்க இப்போ எங்க அண்ணன் வரப்போறாரு. அவர் வர்றதுக்குள்ள நான் பள்ளி அறையை ரெடி பண்ணி ஆகணும். எல்லாரும் கடையை கட்டுங்க.
டேய், ஜானிய ஒத்தைக்கு ஒத்த நின்னு ஜெயிக்க முடியாதுடா, ஒளிஞ்சிருந்து தான் ஒழிக்க முடியும்.
பெரியவா செய்ய வேண்டிய காரியத்தை நீங்க செய்ய சொல்றேன்.
உங்க உயிரை வாங்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. சாப்பிடுங்க.
உயிரை வாங்குறேளோ உயிரை கொடுக்குறேனோ எனக்கு தெரியல. நன்னா வரணும்னு சுவாமியை சேவிச்சுக்கிறேன்.
ஜானி, உனக்கு ஒண்ணும் ஆகல. சரியான நேரத்துல இந்த அம்மா காப்பாத்திட்டாங்க.
நேக்கு ரொம்ப லேட் ஆயிடுது.
ஜனம் உயிர் கொடுத்தவங்க, நானே பத்திரமா கொண்டு போய் விடணும்.
வேண்டாம், ஒரு ஆட்டோல ஏத்தி விட்டேன்னா.
இல்ல இல்ல, அது சரியில்லை, நானே கொண்டு போய் விடணும்.
என்னடி ஆச்சு? நீ எங்கடி போ?
இல்ல
நீ
ஜானி, ஹார்பர் ஜானி.
நீ ஏண்டா என் ருக்கு அழைச்சின்னு வந்த? ருக்கு, இந்த கொலைகாரனோட நீ எப்படி வந்த? என்னடி இந்த பாவி கொலைகேசில் மாட்டின்றப்ப நான் தான் இவனுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுத்தேன்.
இவ கொலை குத்துவாளியா? இவாள செத்தனால நேக்கு நன்னாவே தெரியுமேப்பா.
இப்ப என்னடி நடந்தது அதை சொல்லு.
அங்க என்ன நடந்ததுன்னே நேக்கு தெரியலையே.
என்ன கதை ஒரு மாதிரி போறது? நிச்சயதார்த்தத்துக்கு நட்ட நடு நிச்சயில ஆடை கலைஞ்சு ஆம்பளை ஒருத்தனோட வந்து நிக்கிறா. மாட்டு பொண்ணுக்கு ஒரு இடம் பார்க்க வந்தா மாட்டிட்டு வந்த மாதிரினா நிக்கிறா.
ஐயோ, அப்படியெல்லாம் பேசாதீங்க, உங்களை சேவிச்சு கேட்டுக்கிறேன். என் பொண்ணு ஒரு அப்பாவி, ஒன்னும் தெரியாது. ருக்கு, உன் வாழ்க்கையை பாழாயிடுண்டி. சொல்லு, நல்லா யோசிச்சு சொல்லு. உனக்கு அவனுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுடி.
நன்னா யோசிச்சு அவ சொல்லட்டும், நீங்க கேட்டுங்கோ. வாங்க நம்ம போலாம்.
கோர்ட்ல கொலை குத்தவாளியை டிஃபெண்ட் பண்றப்ப கூட மிஸ்டர் ஜட்ஜ் நிமிந்து பேசுற ராமானுஜம், இப்ப என் பொண்ணோட லைஃபை டிபெண்ட் பண்றதுக்காக உங்களை குனிஞ்சு கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு போகாதீங்க.
வெல், நான் வெளிநாட்டுல வளர்ந்தவன். வெறும் நட்புக்கு மேல ஒண்ணும் இல்லைன்னு இந்த ஜென்டில்மேன் சொல்லட்டும். இந்த பொண்ணை நான் ஏத்துக்கிறேன்.
கிருஷ்ணா வேண்டாம்ப்பா, நெருப்பு இல்லாம
புகையாதுன்னு சொல்றீங்க, புகையும். எங்க நாடுகள்ல குளிர்காலத்துல வெறும் வாயை திறந்தாலே புகை வரும். மிஸ்டர் ஜானி, இப்போ நீங்க சொல்லுங்க.
ஜானி, நீ ஜானி சார், என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க. நீங்க என்ன வேணும்னா குத்துங்க, கொல்லுங்க, என்ன வேணா பண்ணுங்க. ஆனா பாவம் ருக்கு ஒரு பாவமும் பண்ணாத அப்ராணி அவ வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க, கெடுத்துறாதீங்க. கெஞ்சி கேட்கிறேன்.
மாப்பிள்ள சார், சிகரெட் குடிக்கிற பழக்கம்டா?
Yes, I am a smoker.
எச்ச சிகரெட்டு வேணா பிடிங்க. இதுல நெருப்பும் இருக்கு, புகையும் இருக்கு. ஐயர வர.
ஈஸ்வரா.
இன்னும் ஏன் நின்னுட்டு இருக்கேன்? புறப்படுங்கோ.
அப்பா, அவ
வாய மூடு. அதான் சொல்லிட்டானே, எச்ச பண்ணிட்டேன்னு. ஏண்டி இப்படி பண்ணிட்டே நீ? இனிமே நீ இந்த ஆத்துல இருந்தா இந்த ஆத்துல இருக்கிற எல்லா பொம்மை நாட்டுகளையும் ஊர்ல இருக்கிற காலி பசங்க எல்லாம் விசில் அடிச்சு கூப்பிடுவானுங்களே. ஆத்துல இன்னும் ரெண்டு பொண்ணு குழந்தைகள் இருக்கு.
அடிக்காதீங்க, வேண்டாம், அப்பா அடிக்காதீங்க.
போயிடுங்க, போயிடு, போகடி உள்ள, போகடி உள்ள. நான் சொல்றேனா இல்லையா? போ போ சொல்றேனா?
அப்பா,
உள்ள போயிடு.
அம்மா, அப்பா, நானும் பார்த்துட்டே இருக்கேன். நேக்கும் கோவம் வரும். தப்பு செஞ்சா தோப்பனார் தண்டிப்பாரு, தப்பு இல்ல. ஆனா துரத்து வரும் மனுஷால ராட்சசலா நீங்க. அப்பா சும்மா தானே? அப்பா அதை பாருங்க. அப்பா தொய்யா தொய்யா தொப்பர தொய்யா தொப்பைய தூக்கி தொப்பைய தூக்கி இப்படி எல்லாம் என்ன சிரிக்க வைப்பேன்லப்பா. அப்பா எனக்கு பயமா இருக்குப்பா, நான் எங்கப்பா போவேன்?
நீ எவன் கூட போறியோ அவகிட்டே போய் கேளு. ஆமா, நீ போடி, நீ போடி, இனிமே நான் பொறுக்க மாட்டேன்.
அப்பா
நீ போடி. ஐயோ,
நான் போறேன், நான் போதான் போறேன்.
என்ன பாவம் பண்ண, என்ன பாவம் பண்ண?
ராதா, ஆண்டாள், நான் போறேன், நான் போறேன் டி.